என் பெயர் SAMEEHA JAAFRIN. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச போகிற தலைப்பு வந்து மரம் வளர் மரம் நம் வாழ்வில் மிகவும் முக்கியமானது. மரம் நமது சிறந்த நண்பன். ஏனென்றால் அவை நாம் சுவாசிக்கும் காற்றை சுத்தப்படுத்துகின்றன சுத்தப்படுத்துகின்றன. அதாவது மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை தன்னுள் எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகிறது. மேலும் காற்றின் தரத்தை மேம்படுத்துவதால் மரம் வளர்ப்பது சிறந்த பண்பாகும். மரம் மரம் வளர்ப்பதால் மண் வளம், நீர் வளம் ஆகியவை பாதுகாக்கப்படுகிறது. மழை மரம் மழையை தருகிறது. கோடை கோடை காலத்தில் நீ மரம் நிழல் தருகிறன. மரங்கள் சீரான வெப்பநிலையை தருகிறது. மண் அரிப்பை தடுக்க உதவுகிறது. மேலும் பறவைகள் மற்றும் விலங்குகள் வாழ்வதற்கு உத இடமளிக்கிறது. மரங்கள் பல வழிகளில் நமக்கு முக்கியம். ஏனென்றால் அவை நமக்கு சாப்பிட உணவு தருகிறது, உணவு பழங்கள் தருகிறது. மேலும் பல மேலும் பல செடிகள் மற்றும் மரங்கள் நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது. மண மரம் வளர்த்தால் மரம் வளர்ப்பதில் மன அமை மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இன்றைய மாறுபட்ட முறையால் நான் கட் பண்ணிடுறேன்.
ம். ம்.
இன்றைய மாறுபட்ட நவீன வாழ்க்கை முறையால் மனிதன் ஏற்படுத்தி ஏற்படுத்துகின்ற மாசு நிறைந்த சுற்றுச்சூழலில் அதிகமான மரக்கன்றுகளை வளர்ப்பது முக்கிய க நம்ம நம் அறி அனைவரின் முக்கிய கடமையாக ஆகிவிட்டது. எனவே மரம் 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 வளர்ப்போம், இயற்கை வளங்களை காப்போம்.
Audio Jungle. Audio Jungle.